இறைவனிடம் கையேந்தும் மக்கள் – சீர்குலைந்த இமாச்சல பிரதேசம். சுற்றுலா பயணிகளின் சொர்க்கபுரியான இமாச்சல பிரதேசத்தின் குலு, மணாலி உள்ளிட்ட பகுதிகளில் மனிதர்களே நுழைய முடியாத அளவிற்கு பேராபத்தான பிரதேசங்களாக மாறியுள்ளன. 50 ஆண்டு காலங்கள் இல்லாத அளவிற்கு பெய்த மிக கனமழையால் பல முக்கிய பாலங்கள் அழிந்து சீர்குலைந்துள்ளன. பெருவெள்ளம், நிலச்சரிவு உள்ளிட்டவற்றால் சாலைகள், மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. தங்களை காப்பாற்றுமாறு இறைவனிடமும் இயற்கையிடமும் மக்கள் கையேந்தி பிரார்த்தனை செய்து வருவது கண்ணீர் வரவழைக்கிறது. மண்டி மாவட்டம் பிரபல துனாங் பஜாரில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் மரக்கட்டைகள் அடித்து வரப்பட்ட காட்சிகள் திரைப்படங்களையும் மிஞ்சுவதாக அமைந்திருந்தது. ஹிமாச்சல பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் மிக கனமழையின் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் உணவு, உடை போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்ற ஏக்கம் மக்கள் மனதில் நிலவி வருகிறது. ஆம், இயற்கை எழில் கொஞ்சும் சமேரா நீர்த்தேக்கம் உருமாறி ஆக்ரோஷமாக வெள்ளத்தை கொப்பளித்து வருவது காண்போரை அச்சமடைய செய்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் பிரபல சுற்றுலா தலமான குல்லுவில் ஆற்றோரம் அமைந்திருந்த பங்களா ஒன்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படும் காட்சி நம் மனதில் இனம் புரியாத அச்சத்தை உண்டாக்குகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இலாகவுல் வேலி என்ற பகுதியில் சிசு பாலம் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்படும் காட்சிகள் காண்போரின் கண்களை இமைக்காமல் பார்க்க வைக்கிறது. ஆம், அதுவும் அச்சத்துடன் பார்க்க வைக்கிறது. மேலும் குல்லு மாவட்டம் பார்வதி ஆற்றில் அமைந்துள்ள மணிகரன் நகரம் பெரும் சேதத்தை சந்தித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் ஹிமாச்சல பிரதேசத்தின் பல்வேறு சுற்றுலா தலங்கள் தற்போது வெள்ள நீரில் மூழ்கி அடையாளம் தெரியாத அளவிற்கு வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. ஆம், சம்பா மாவட்டத்தில் ராவி ஆற்றின் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பாலம் ஒன்று அடித்துச் செல்லப்படும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் மண்டி என்ற பகுதியில் 50 ஆண்டுகள் பழமையான பஞ்ச்வக்த்ரா பாலம் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்படும் காட்சிகளும் தற்போது வேகமாக பகிரப்பட்டு வருகின்றன.
இயற்கை எழில் கொஞ்சும் பண்டோ நீர்த்தேக்கம் தற்போது கோரமாக காட்சியளிக்கிறது. ஆம், ஹிமாச்சல பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பண்டோ நீர்த்தேக்கம் தற்போது கோரமாக தண்ணீரை கக்கி வருகிறது. குலு மணாலியில் கார்கள் வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்படும் காட்சிகளும் காண்போரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. மணாலியில் அரசு பேருந்து ஒன்றும் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் அடையாளம் காணப்படாத இடம் ஒன்றில் கார்கள் இழுத்துச் செல்லப்படும் காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஹிமாச்சல பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் பேய்மழை கொட்டி தீர்த்து வருவதால் மக்கள் அனைவரும் இயற்கையையும் இறைவனையும் வேண்டி வருகின்றனர். அதி கனமழையை சந்தித்துள்ள சோலன் மாவட்டம் பர்வானோ என்ற இடத்தில் ஏற்பட்டுள்ள பெருவெள்ளத்தையும் நாம் பார்க்கலாம். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மக்கள் சொல்ல முடியாத துன்பங்களுக்கு ஆளாகியுள்ளனர். வசதி படைத்தவர்கள் சொந்த ஊரில் இருந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேறி வருகின்றனர். சாதாரண மக்களின் நிலை அந்தோ பரிதாபம் என்று கண்களில் கண்ணீர் கசிய வைக்கின்றன.